ஹாய், எங்களுடைய கல்யாண நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம். மார்னிங் வந்து குளிச்சுட்டு சிம்பிளாக ஒரு புடவை கட்டியிருந்தேன். அன்றைக்கி ஸ்வீட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் கோயிலுக்கு போகல. அதுக்கு என்ன ரீசன்னா, மொதல் நாள் வந்து ஃபுல்லாக நான்வெஜ்ஜு தான் வீட்டில் வந்து இருந்தது. அதனால் கோயிலுக்கு வந்து போகல. வீட்டிலேயே சாமி கும்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். சரி, நைட்டு டின்னர் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எப்பயுமே வந்து கோவில் போவோம். ஸோ அன்றைக்கி வந்து போக முடியல, அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ டின்னர் வந்து ஃபேமிலியாக போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஸ்ட்ரீட் அரேபியான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். இந்த ஹோட்டல் வந்து இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. எனக்கு டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து லாங் வீடியோ தான் நான் எடுத்திருந்தேன். நானும் ஹஸ்பண்டும் வந்து பேசியிருப்போம். அது மட்டும்தான் வந்து ஷார்ட்டாக இருக்கும். அப்புறம் எல்லாமே வந்து நம்ம ஷார்ட்ஸில் போடுற மாதிரி வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணிட்டேன். அதனால் சரி ஷார்ட்ஸ்லேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு லாங் வீடியோஸ் அது எல்லாமே பேசுகிறது எல்லாமே கட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவில் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேர் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பேன். என்னைய வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாரு. குழந்தைகளையாக இருக்கட்டும் என்னையவாக இருக்கட்டும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. சண்டையெல்லாம் அதிகமாக போடுவோம், ஆனால் அது கொஞ்சம் நேரம்தான். அதுக்கப்புறம் அதெல்லாம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அவரே வந்து சரி விடு, இப்போ என்ன நான் தான் தப்பு பண்ணேன் சாரி அப்படின்றவார். ஸோ அப்படி தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே போகுது. நாங்கள் வந்து ஹோட்டல் போயிட்டோம். போயிட்டு தம்பி வந்து அது வேணும் இது வேணும்னா மேக்ஸிமம் க்ரில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு க்ரில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். க்ரில்லும் மசாலா க்ரில்லும் பிரியாணியும், பிரியாணினா மந்தி பிரியாணின்னு சொல்லுவாங்க, அது வந்து வாங்கியிருந்தோம். இந்த பிரியாணி வந்து நான் கேரளாவில் சாப்பிட்ருக்கேன். இங்கே வந்து நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் மந்தி பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவ்வளோதான், எங்களால் வந்து அன்றைக்கி சாப்பிட முடியல. நிறையா ஸ்வீட்டு அது இதுன்னு சாப்பிட்டதுனால நாங்கள் வேறு எதுவும் சொல்லலை, சாப்பிட முடியல. இதே வந்து சாப்பிட முடியாமல் சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து என்ன சாப்பிட்டாலும் பட்டர் நான் இல்லாமல் அது எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் எனக்கு மட்டும் பட்டர் நான் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான சாரீ தான் கட்டியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு வந்து சாரின்னு கட்டினாலே போதும், அவருக்கு எந்த சாரியாக இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து சாரியில் தான் அழகாக இருப்பேன்னு சொல்லிகிட்டே இருப்பார். எனக்கு வந்து சுடிதார் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என்ன தான் சாப்பிட்டாலும் பசங்க வந்து ஜூஸோ ஐஸ்கிரீமோ இல்லாமல் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. தம்பி வந்து சாக்கோபார் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு அங்கே வேற ஒரு கடையில் நிப்பாட்டி சாப்பிட்டு வந்தோம்.